ஹலோ வீவர்ஸ், நான் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? சாம்பார் பொடிக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எப்படி சாம்பார் பொடி திரிப்பேன் அப்படிங்கிறதுக்கு உண்டானது தான் சொல்ல போகிறேன். அரை கிலோ மிளகா வத்தல், அரை கிலோ மல்லி, அரை கிலோவுக்கு மேலேயே போட்டுருங்க, முக்கால் கிலோ போட்டுருங்க. பருப்பு நிறைய போட்டால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். அதனால் முக்கால் கிலோ துவரம் பருப்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை காய வச்சுருக்கேன். இவ்வளோ வெந்தயம், அப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து 200 கிராம். இவ்வளவையும் தான் நான் எப்போவுமே சாம்பார் பொடி திரிக்கிற முறை வந்து இப்படி தான். பெருங்காயம் மட்டும் நான் வந்து கொதிக்கும் போது தான் போடுவேன், பவுடர் போட்டுருவேன், மஞ்சள் பொடியும் போட்டுருவேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சாம்பார் பொடி நான் தயாரிக்கும் முறை இப்படித்தான். நான் சில பேர் வறுப்பாங்க, நான் வந்து வறுக்க மாட்டேங்க. அப்படியே மிஷினில் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால் நான் மிஷினில் அப்படியே கொண்டு திரிச்சிட்டு கொடுத்துட்டு நான் வந்து பொடியை வந்து சாம்பார் பண்ணும் போது கடுகு தாளிக்கும் போது கடுகு அந்த கருவேப்பிலையெல்லாம் தாளிப்போம் திருப்பியும் இல்லையா, அப்போது கொஞ்சம் மஞ்சள் பொடியெல்லாம் தாளிக்கும் போது நான் பொடியை போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி விட்டு காய்கள் வேக போட்டு பருப்பை நல்லா போட்டு பருப்பு வெந்து போட்டு சாம்பார் ரெடி ஆயிரும். நன்றி, வணக்கம்.